புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் ஆரம்பிக்கப்பட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் எனும் மாபெரும் மக்கள் இயக்கம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வளர்த்த பொன்விழா கண்ட இயக்கம். 30 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டில் ஆட்சி செய்த இயக்கம். தற்போது இயக்கத்திற்குள் துரோகிகள் நுழைந்து கட்சியை அழித்து தொண்டர்களை தொய்வடைய செய்துவிட்டனர். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் எனும் கட்சியில் பிளவு ஏற்பட்டு தொடர் தோல்விகளை சந்தித்து வருகிறது. ஒரு நிலையான அணுகுமுறை இல்லாமலும் சரியான தலைமை இல்லாமலும் இயக்கம் துளை உள்ள படகு போல் தத்தளித்து வருகிறது. மாபெரும் மக்கள் இயக்கம் புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களாலே மட்டுமே இன்று வரை உறுதியாக இருக்கிறது. ஆனால் தொடர் தோல்வி, உட்கட்சி பிரச்சனைகளால் கொஞ்சம் கொஞ்சமாக இயக்கம் அழிவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் புரட்சித் தலைவர் உருவாக்கிய அதிமுகவின் சட்ட விதியை மாற்றி இந்த மாபெரும் மக்கள் இயக்கத்திற்கு துரோகம் செய்துவிட்டனர். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரிந்தாலோ பிளவுபட்டாலோ 80% தொண்டர்கள் எங்கு இருக்கிறார்களோ அதுதான் உண்மையான கட்சி என புரட்சித் தலைவர் உயிலில் சொல்லப்பட்ட உண்மை. கழக விதிகளுக்கு முரணாகவே கழக தொண்டர்களின் கருத்துக்களை கவனத்தில் கொள்ளாமல் வெறும் நிர்வாகிகளின் முடிவுகளை மட்டுமே வைத்து இயக்கத்தை அழித்து வருகின்றனர். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் விதிகளுக்கு எதிராகவும் புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் எழுதி வைத்த உயிலுக்கு முரணாகவும் அமைந்திருக்கிறது. தொண்டர்களின் உரிமையை பறித்து விட்டனர். இது புரட்சித் தலைவரின் ஆன்மாவுக்கு செய்கின்ற துரோகம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எனும் மாபெரும் மக்கள் இயக்கத்தில் கழக நிறுவன தலைவர் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் வழங்கப்பட்ட தொண்டர்களின் உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். கோடிக்கணக்கான ஏழை எளிய தொண்டர்களை கொண்டு இயங்கும் இந்த இயக்கம் எம்ஜிஆரின் விதிகளை நம்பித்தான் இயங்குகிறது. புரட்சித் தலைவரால் எழுதி வைக்கப்பட்ட உயில்படி கழகத்தை தொண்டர்களின் துணை கொண்டு மீண்டும் மீட்டெடுப்போம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எனும் மாபெரும் மக்கள் இயக்கத்தை தொண்டர்களின் இயக்கமாக மீண்டும் மாற்றி காட்டுவோம். கோடிக்கணக்கான தொண்டர்களுக்கு வழங்கப்பட்ட உரிமைகளை கழக தலைவரின் எண்ணப்படி காத்திடுவோம். தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் வழியிலும் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் சொன்ன மொழியிலும் செயல்பட்டு மீண்டும் தமிழ்நாட்டில் மக்களாட்சியை கொண்டு வருவோம்.